ஓம் நம சிவாயா. கருணை கடலே கந்தா போற்றி. அம்பாள் துதி. தனம் தரும் கல்வி தரும் ஒரு நாளும் தளர்வறியா மனம் தரும் தெய்வம் வடிவம் தரும் நெஞ்சில் வஞ்சமில்லா இனந்தரும் நல்லன எல்லாம் தரும் அன்பர் என்பவர்க்கே கணம் தரும் பூங்குழலால் அபிராமி கடைக்கண்களே. அதாவது நண்பர்களே, தற்போது அதிகமாக உள்ள ஒரு பெரிய பிரச்சனை என்னன்னா இந்த பிளட் ப்ரெஷருங்க. பிளட் ப்ரெஷரையும் சுகரையும் அக்கா தங்கச்சின்னு டாக்டர்கள் கிண்டலாக சொல்வதுண்டு. அக்கா வந்தால் பின்னாடி தங்கச்சியும் வந்துருவா அப்படின்னு விளையாட்டாக சொல்கிறது உண்டு. அதுபோல் இந்த பிளட் ப்ரெஷர் பார்த்தீங்கன்னா ஏதோ இந்த நாகரிக உலகத்தில் இப்போது ஏற்பட்ட ஒரு நோய் போல் எல்லாருமே சொல்லுவாங்க. பிளட் ப்ரெஷரையும் சுகரையும் இதை வந்து ஏதோ தற்போது நாகரிக காலத்தில் புதிதாக முளைச்சி வந்த வியாதி போல் சொல்வதுண்டு. ஆனால் அப்படி கிடையாது. இது பல காலங்களாகவே இந்த பிரச்சனைகள் இருந்திருக்குங்க. இதுக்கெல்லாமே வந்து நவக்கிரகங்கள் தான் காரணம் அப்படின்னு சொல்லி அந்த காலத்தில் சித்தர்கள் ஆராய்ந்து அதுக்குண்டானதை நம்ம ஆன்மீக பரிகாரங்கள் மூலமாகவே சரி பண்ணியிருக்காங்க. இதற்கு ஆன்மீகத்தில் கொடுக்கப்பட்டிருக்கிற ஒரு பரிகாரம் என்ன அப்படின்னா, நீங்கள் ரெகுலராக சுகருக்கு, அதாவது ப்ரெஷருக்கான ஒரு அலோபதி வைத்தியமோ அல்லது ஹோமியோபதி வைத்தியங்களோ பார்த்துட்டு இருந்தால் அதை பாருங்கள். அதோடு சேர்த்து நவக்கிரக சன்னதியில் இருக்கக்கூடிய குரு பகவானுக்கு மஞ்சள் துணியை அணிவிச்சு கொண்டைக்கடலை மாலை அதுக்கு போட்டு மஞ்சள் பூவை அவருக்கு வந்து அர்ச்சனை செய்து ஓம் குருவே நமக அப்படின்னு சொல்லி 108 தடவை உங்களுடைய மனசில் வந்து பிரார்த்தனை பண்ணிட்டு அந்த மந்திரத்தை சொல்லிட்டு என்ன பண்ணலாம் அப்படின்னா 9 முறை வந்து வலம் வரணும். அந்த நவக்கிரக சன்னதியை 9 முறை வழிபடணும். தொடர்ந்து 3 வாரம் 5 வாரங்கள் இந்த மாதிரி செய்யும்போது படிப்படியாக உங்களுடைய இந்த பிளட் ப்ரெஷர் பிரச்சனை கண்டிப்பாக குறையும். பிளட் ப்ரெஷர் பிரச்சனை இருக்கிறவங்க கண்டிப்பாக இதை செய்து பாருங்கள். படிப்படியாக குறையிறதுக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். அதே போல் நம்மளுடைய ESHA ASTRO TAMIL YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுடைய இதுக்கு இந்த பரிகாரங்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக பட்டுச்சு, திருப்தியாக இருந்துச்சுன்னு சொன்னால் கண்டிப்பாக உங்கள் நண்பர்களுக்கும் இதை வந்து பகிர்ந்துக்கங்க. ரொம்ப நன்றி. வாழ்க வளமுடன்.